ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்திகள் அனைவரையும் வேப்பிலை எஃப்எம்க்கு வாங்க கேளுங்கன்னு அன்போடு கூப்பிடுறது அம்மாவோட செல்ல பிள்ளை ரேகாங்க. வழக்கமாக எஃப்எம்னாலே பாட்டு தான் கேட்டிருப்பீங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான எஃப்எம்ங்க. அப்படி என்ன வித்தியாசம்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த எஃப்எம் கதை சொல்ல போகுது. கதைனா சாதாரண கதை இல்லைங்க, சொல்ல போகிற எல்லாமே உண்மை கதை. ஆமாங்க, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர்பீட நிறுவனர் பங்காரு அடிகளார் அவர்கள் பக்தர்கள்ட்ட நடத்திய சித்தாடல்கள் பற்றி தான் உங்ககிட்ட கதையாக சொல்ல போகிறேன். இசையமைப்பாளர் தேனிசை தென்றல் தேவா பங்காரு அடிகளாரின் தீவிர பக்தர். அவரது வாழ்க்கையில் அம்மா செய்த அற்புதம் பற்றி அவரே பகிர்ந்துக்கிட்ட கதையைத்தான் இப்போ கேட்க போகிறீங்க. வாங்க கதையை கேட்கலாம். அப்போது சென்னை தொலைக்காட்சியில் ஃப்ளோர் அசிஸ்டண்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு அதே தொலைக்காட்சி மையத்தில் மியூசிக்கல் கம்போசர் வேலை ஒன்று காலியாக இருக்குன்னு கேள்விப்பட்டு அதுக்காக விண்ணப்பம் போட்டேன். இன்டர்வியூவுக்கு என் பெயரை செலக்ட் பண்ணி போட்டிருந்தாங்க. ஆனால் இன்டர்வியூ நடக்கிறது டெல்லியில். அதுக்காக நான் டெல்லிக்கு போயாகணும். எனக்கு சுத்தமாக ஹிந்தி தெரியாது. ஆனால் இன்டர்வியூ டெல்லியில் எப்படி சமாளிக்கிறது? அதனால் ஹிந்தி தெரிந்த என்னோட நண்பர் சவுந்தர பாண்டி என் கூட துணையாக டெல்லிக்கு வரதா சொல்லியிருந்தார். ரயில்வே ஸ்டேஷனில் ரெண்டு பேர் டிக்கெட்டையும் நான் கையில் வச்சுக்கிட்டு லக்கேஜுடன் அவருக்காக காத்திட்டு இருந்தேன். சவுந்தரபாண்டி ஸ்டேஷனுக்கு வந்தார். ஆனால் கையில் பெட்டி எதுவும் கிடையாது. என்னன்னு கேட்கறதுக்குள்ளேயே அவர் வீட்டில் சூழ்நிலை சரியில்லை, என்னால் வர முடியல, சாரின்னு சொல்லிட்டு என்னை மட்டும் ட்ரெயினில் உட்கார வச்சுட்டு கிளம்பிட்டாரு. நான் உட்கார்ந்திருந்த பெட்டியில் எல்லோரும் வடநாட்டு சீக்கியர்கள். தலையில் முண்டாசு கட்டிட்டு பெரிய மீசை வச்சுக்கிட்டு இந்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் அந்த கூட்டத்தில் தனியாக இருந்தேன். அவங்கள பார்க்கவே எனக்கு பயமாக இருந்துச்சு. நான் எப்போவுமே எனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் பரம்பொருள் பங்காரு அம்மா அவர்களை மனசார வேண்டிக்கிட்டு பரம்பொருள் பங்காரு அம்மா அவர்களின் மூல மந்திரத்தை மனசுக்குள்ளே படிச்சுட்டு இருப்பேன். அன்னைக்கும் அதே மாதிரி மூல மந்திரத்தை கண்ணை இறுக மூடிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் என்ன தேவா சௌக்கியமா அப்படின்னு ஒரு குரல் கேட்டதும் மிரண்டு போயிட்டேன். கண்ணை திறந்து பார்த்தா எனக்கு எதிர்வரிசையில் ஒரு பெரியவர், நல்ல தெய்வீகமான முகம், சிவப்பு கலர் வேட்டி கட்டி இருந்தார். என்னை பார்த்து மெல்ல சிரிச்சாரு.
எனக்கு ஒரே ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளவு நேரம் இல்லாத மனிதர் திடீர்னு எப்படி வந்தாருன்னு. ஆனால் அதை வெளியில் காட்டிக்காம பரவாயில்ல, தமிழ் தெரிஞ்ச ஒருத்தர் வராருன்னு மனசுக்குள்ளே பரம்பொருள் பங்காரு அம்மா அவர்களை வேண்டிக்கிட்டு நானும் சிரிச்சு வச்சேன். என்ன தேவா, எங்கே போறீங்கன்னு கேட்டார். நான் உடனே, ஐயா இது மாதிரி டெல்லிக்கு ஒரு இன்டர்வியூ விஷயமா போகிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் சொல்லி முடித்த உடனேயே அவர், நீங்கள் டிவியில் தானே வேலை பார்க்குறீங்க, ப்ரொமோஷனுக்காக தானே போகிறீங்கன்னு கேட்டதும் நான் மிரண்டு போயிட்டேன். அப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சென்றோம். வழியில் அவர் கொண்டு வந்த சாப்பாட்டை எனக்கு கொடுத்துட்டு அவரும் சாப்பிட்டாரு. அவர் கொடுத்த இலையில் கட்டியிருந்த பேப்பரில் மேல் மருவத்தூர் அம்மாவோட படம் இருந்தது. நான் எடுத்து என்னோட துணிப்பையில் பத்திரமா வச்சுக்கிட்டேன். மறுநாள் ஒரு மணிக்கு மத்தியானம் வெயில். டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் வண்டி போய் நின்னுது. இறங்குனதும் அவர் தன்னோட சொந்தக்காரங்களை பார்க்க வேற ட்ரெயின் பிடிச்சி காஷ்மீர் போகிற செய்தியை சொன்னார். ஆனால் நான் கிளம்பும்போது ஜாக்கிரதையாக பார்த்து போன்னு அவர் சொன்னபோது அம்மாவே வந்து சொன்ன மாதிரி உணர்ச்சி வசப்பட்டேன். நான் ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்து ஆட்டோ டிரைவர் ஒருத்தர்கிட்ட லெட்டரை காமிச்சு போக இருக்கிற இடத்த சொன்னேன். ஆனால் அவர் சொன்னது எனக்கு புரியல, நான் சொன்னது அவருக்கு புரியல, எனக்கு ஒன்றுமே புரியல. எப்படி தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறோமோன்னு அம்மாவை வேண்டிக்கிட்டேன். அந்த நேரத்தில் தேவா நில்லுங்க அப்படின்னு ஒரு குரல். நான் திரும்பி பார்க்குறதுக்குள்ள நான் ட்ரெயினில் பார்த்த பெரியவரே ஆட்டோ பக்கத்தில் வந்துட்டார். என்ன ஐயா, நீங்கள் இன்னும் போகலையான்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர், உன்னை தவிக்க விட்டுட்டு நான் போயிடுவேனா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு, ட்ரெயின் நாலு மணி நேரம் தாமதம், நான் உன்னை சரியான இடத்துல கொண்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு ஆட்டோ டிரைவர் கிட்ட போனார். ஆட்டோ எங்கெங்கேயோ போய் கடைசியாக ஒரு கட்டடத்தின் முன்னால் போய் நின்றுச்சு. ஆட்டோ போகிற வழியெல்லாம் என் மனசு, இவருக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம், பாவம் நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாரேன்னு நினச்சிக்கிட்டு எல்லாம் அம்மாவோட துணைன்னு வேண்டிக்கிட்டேன். இந்த இடம்தான் நாளைக்கு நீ இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நடந்தார். நான் கொஞ்ச நேரம் அவர் போகிறதையே உத்து பார்த்துட்டு இருந்தேன். நான் ஐயா ஐயான்னு கூப்பிடுறேன், ஆனால் அவர் காதுலேயே விழலை. திடீர்னு கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் மறைஞ்சிட்டாரு. நான் அப்படியே என்னை மறந்து நின்றுட்டேன். என்னையும் மீறி கண்ணில் இருந்து நீர் வந்தது. தொடச்சிக்கிட்டே திரும்பினேன். எதிரில் லாட்ஜ். நான் அட்டன் பண்ணின இன்டர்வியூ சம்மந்தமாக அப்பாயின்மெண்ட் ஏதும் வரல. நானும் மறுபடியும் சென்னையில் வந்து தொலைக்காட்சியில் வேலை பார்த்துக்கிட்டு சினிமாவுக்கும் முயற்சி செஞ்சேன். ஆனால் இன்னொன்று இது தொடர்பாக கட்டாயம் சொல்லி ஆகணும். நான் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடி கிடைச்ச இன்டர்வியூ லெட்டரை மேல் மருவத்தூர் அம்மா கிட்ட காட்டிட்டு ஆசி வாங்க போனப்போ அம்மா சிரிச்சுக்கிட்டேன், அதுவல்ல உனது வேலை, உலகமெங்கும் உன் பாடல் ஒலிக்கப் போகிறது, அதுதான் வேலை அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த நேரத்தில் டிவியில் என் பேர் வரப்போகுதுன்னு நினச்சி டெல்லிக்கு போனேன். ஆனால் தவறாக புரிஞ்சுக்கிட்ட என்னோட பேதமையை அம்மா டெல்லி வரைக்கும் துணையாக வந்து என்னை வழி நடத்தியிருக்காங்கன்னு அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் அம்மாவோட அருளால் திரைப்படத்துறைக்கு வந்து இன்னைக்கு அந்த பாடல்கள் உலகமெங்கும் உலா வரும் பொழுது என் உள்ளம் அந்த தாயின் கருணையை நினைத்து கண்ணீரால் ததும்புகிறது. என்றும் என் தாய் மேல்மருவத்தூர் பரம்பொருள் பங்காரு அம்மா அவர்களின் ஆசியுடன் அவர்கள் வழி நடத்தும் திசையில் என் பயணம் தொடரும். ஓம் சக்தி.